வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து எதிர்வரும் சில நாட்களில் தீர்மானம் எடுக்கப்படும் என அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் களமிறக்குவது உறுதி என அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஏற்பாட்டாளர்களுடனான சந்திப்பு கொழும்பு கடுகமையில் நேற்று நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது பலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து எதிர்வரும் சில நாட்களில் தீர்மானம் எடுக்கப்படும். நாட்டை மீட்டெடுக்கும் வேலை திட்டத்தை விரைவில் ஆரம்பிக்க உள்ளோம். சுதந்திர கட்சி அரசாங்கத்தை அமைக்கவும் தயாராக உள்ளோம் என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் விரைவில் சந்தித்து பேச்சு நடத்த உள்ளதாக தெரியவருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் விரைவில் சந்தித்து பேச்சு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரியவருகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கூட்டணியாக சந்திப்பது தொடர்பில் பூர்வாங்க பேச்சுக்கள் சிங்கப்பூரில் முன்னெடுக்கப்படுவதாக கொழும்பு அரசியல் உயர் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் முன்னெடுக்கப்படும் பேச்சு தொடர்பில் கருத்து வெளியிடப்பட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் ரவி கருணாநாயக்க அந்த கட்சியின் இரண்டாம் மட்ட தலைவர்களுடன் பேச்சு நடத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதற்கு சஜித் பிரேமதாச ஆதரவளிக்க வேண்டும், பதிலுக்கு சஜித் பிரேமதாசவும் பிரதமர் பதவி வழங்கப்படும் என்ற அடிப்படையில் பேச்சு இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பதினேழாம் திகதி ஹஜ் பெருநாளை கொண்டாட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாயல் அறிவித்துள்ளது. துல்ஹஜ் மாதத்திற்கான தலைப்புரை நேற்று தென்பட்டதை அடுத்து எதிர்வரும் பதினேழாம் திகதி ஹஜ் பெருநாளை கொண்டாட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாயல் அறிவித்துள்ளது. நேற்று பக்ரீத் தொழுகையோடு கொழும்பு பெரிய பள்ளிவாயலில் ஒன்று கூடிய பிறைக்குழு கொழும்பு பெரிய பள்ளிவாயல் நிர்வாக சபை ஏனைய முக்கியஸ்தர்களின் மாநாட்டில் துல்ஹஜ் மாதத்திற்கான தலைப்புரை உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஹஜ் பெருநாள் திகதி அறிவிக்கப்பட்டது. இதேவேளை சவுதி அரேபியாவில் எதிர்வரும் பதினாறாம் திகதி ஹஜ் பெருநாள் கொண்டாடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஈவினை பகுதியில் கூரிய ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆபத்தை ஏற்படுத்தும் கூரிய ஆயுதங்களுடன் யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஈவினை பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் யாழ் பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் ஈவினை பகுதியில் வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது எட்டு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பாக கைதான சந்தேக நபரிடம் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானியான ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் இந்த பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் முதலாம் திகதி முதல் எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை சவேந்திர சில்வா தற்போதைய பதவியில் தொடர்ந்தும் நீடிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. கம்பஹாவில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கம்பஹாவில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். எடிருமுள்ள பகுதிகள் உள்ள ரயில் கடவையில் கார் மீது ரயில் மோதியதில் விபத்து சம்பவித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் காரில் பயணித்த தந்தையும் மகளும் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக பிரதான பாதையில் இயங்கும் ரயில் சேவை தாமதமாகலாம் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காப்போத உயர்தர பரீட்சையில் சாதித்த மாணவிக்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் யாழ் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவிக்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மாணவி கல்வி கற்ற பாடசாலையான யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையிலிருந்து மேற்கத்தைய இசை வாத்தியங்களுடன் சாந்தை கிராமத்திற்கு மாணவி ஊர்வலமாக காரில் அழைத்து செல்லப்பட்டார். பின்னர் சாந்தை சனசமூக நிலையத்தில் குறித்த மாணவிக்கு கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது பலரும் மாணவிக்கு மலர் மாலை அணிவித்து பரிசுப் பொருட்களையும் வழங்கினர். மேலும் மாணவிக்கு துவிச்சக்கர வண்டி வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாசால் மாணவியிடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாணவியின் உறவினர்கள், பிரதேச மக்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழினத்தின் பிரச்சினைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என சாதனை தமிழன் ஆறு திருமுருகன் வலியுறுத்தியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழினத்தின் பிரச்சினைகளை தீர்த்து வைக்க வேண்டும் எனவும் திருகோணமலை திருக்கோணேஸ்வரத்தை புனரமைத்து தர வேண்டும் எனவும் சாதனை தமிழன் ஆறு திருமுருகன் வலியுறுத்தியுள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஆத்மீக பலத்தோடும் உயர்ந்த லட்சியத்தோடும் இடைவிடாத முயற்சியோடும் இந்தியாவை கட்டியெழுப்புகின்ற இந்திய பிரதமர் அவர்கள் மீண்டும் இந்திய தேசத்தை ஆளுகின்ற பெரும் பொறுப்பை ஏற்றிருக்கின்றார்கள். கௌரவ நரேந்திர மோடி அவர்களே, இலங்கை தமிழர்களை நோக்கி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தபோது தமிழர்களுக்கு பிரச்சனை உண்டு, இந்த பிரச்சனையை நான் அறிவேன், இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதிலே நான் ஆவலாக உள்ளேன் என்று தாங்கள் ஒரு தடவை அல்ல பல தடவைகள் எடுத்து கூறியிருக்கிறீர்கள். எனவே இந்த முறையாவது இந்தியாவின் பிரதமராக தாங்கள் மீண்டும் பதவியேற்கின்ற இந்த வேளையிலே இலங்கை தமிழ் இனத்தினுடைய பிரச்சனைகளை தீர்த்து சுமூகமாக சுதந்திரமாக தன்னாதிக்க சுயாட்சியோடு தமிழினம் வாழ்வதற்கு தாங்கள் உதவ வேண்டும் என்று இந்த வேளையிலே மக்கள் சார்பிலே அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இந்திய பண்பாட்டு பாரம்பரியத்திலே திருக்கேதீஸ்வரர் திருக்கோயில் திருப்பணியை கருங்கற்கோவிலாக செய்வதற்கு இந்திய அரசாங்கம் உதவியது. அதேபோல திருக்கோணேஸ்வரத்து திருக்கோவிலையும் புனருத்தாரணம் செய்து அந்த ஆலயத்தினுடைய சிறப்பை காக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே இந்து மக்கள் சார்பில் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோணா திலீபனுக்கான வரவேற்பு நிகழ்வு நேற்று வவுனியா மாகரம்பை குளத்தில் இடம்பெற்றது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோணா திலீபனுக்கான வரவேற்பு நிகழ்வு மக்கள் சந்திப்பும் நேற்று வவுனியா மாகரம்பை குளம் அரசினர் தமிழ்கிழவன் பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றது. மாகரம்பிக்குளம் கிராமத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினரால் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டமைக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக பொது அமைப்புகளால் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாகரம்பிக்குள அரசினர் தமிழ்கிழவன் பாடசாலை அதிபர் காணா வைத்தீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பொதுமக்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் பங்கேற்றனர்.
இருபத்தையாயிரம் ஏக்கர் காணிகளை வன இலாகாவிடம் இருந்து வவுனியா மாவட்டத்தில் விடுவிப்பதற்கான அனுமதி கிடைக்கும். ஏனைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா பொரஸ்டோட தான் நாங்கள் போராடணும். ஆனால் வவுனியா மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு அரசாங்க அதிபரோடு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்ப எங்களுக்கு முன்னுக்கு ஒரு கதை, ஜனாதிபதி முன்னுக்கு ஒரு கதை, ஆனால் அலுவலகத்துக்குள்ள வேறு கதை. இன்றைக்கு சேமமடு ஓமந்த பகுதியில் இருக்கிற காணிகள் எல்லாம் புரஸ்காணியா மாத்தினால் எங்க போய் குடியிருக்கிறது? ஆறாவது இந்த நாட்டை ஆண்டாலும் இங்க இருக்கக்கூடிய அரச அதிகாரிகள், அரச உத்தியோகத்தர்கள் அந்த கடமையை சரியா செய்தா மட்டும்தான் நாட்டை முன்னேற்றம். ரெண்டாயிரம் பேரோட வவுனியா மாவட்ட செயலகத்தை நாங்க விரைவில் முற்றுகையிட இருக்கிறோம். எங்களை பிரச்சனையை என்னை தீர்த்து வைக்காது. வனஜீவராசிகள் திணைக்களமாகட்டும் வனவள திணைக்களமாகட்டும் சரியான ஒரு முரண்பாடுகளுக்கு மத்தியில தான் ஜனாதிபதி அவர்களது புது திட்டத்தை காரணம் காட்டி காரணம் காட்டி காணிகளை விடுவிக்கிறார். இதுல மன்னார் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா என்றால் பல இடங்கள் பறவைகள் சரணாலயம் என்ற பேர்ல, உதாரணமா வங்காளை எடுத்துக்கொண்டீங்கன்னா வங்காளைக்கு அங்க பெருகக்கூடிய குடும்பங்களுக்கு காணி இல்லை. பாடசாலை மைதானத்துக்கு கொண்டாந்து வனஜீவிகள் திணைக்களம் வந்து கல் போட்டிருக்கு. அப்ப இப்படியான இடங்களை உடனடியாக விடுவிக்கணும். இவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு போதிய அளவான பறவைகள், அதிக அளவான பறவைகள் வாரது குறைவு. இருந்தாலும் கருத்தை ஏற்றுக்கொண்டு அதையும் சாதக பாதகத்தை பரிசீலித்து காணிகளை விடுவிக்கணும்.
எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டிற்கான இலக்குகளை நோக்கி நகர வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை சமர்ப்பித்து நாட்டின் பொருளாதாரத்தை சரியான பாதைக்கு இட்டுச் செல்வதற்கான முதல்கட்ட நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜாகில எக்கல பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் ஊசி மற்றும் மெல்டோல் மருந்து உற்பத்தி தொழிற்சாலையை திறந்து வைத்து உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் உண்மையான அரசியல் நிலைமை தொடர்பில் பேச முடியாதிருப்பதாலும் அதற்கு தீர்வு தேட முடியாத நிலை காணப்படுவதாலும் இளையோர் அரசியலிலிருந்து விலகியுள்ளனர். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடிக்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும். இன்னும் சில மாதங்களில் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபடும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அதனால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடையாது.
ஒரே இடத்தில் இருந்தால் நாம் மீண்டும் வீழ்ந்து விடுவோம். அதனால் முன்னோக்கி செல்ல வேண்டும். நாம் முன்னோக்கி செல்வதற்கான போலி வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது. பலரும் போலி வாக்குறுதிகளை அளிக்கின்றார்கள். ஆனால் எம் மீது பல பொறுப்புகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதனை புரிந்து கொண்டு போலி வாக்குறுதிகளை வழங்குவதை நிறுத்த வேண்டும். தற்போது அரசாங்கம் பொருளாதார மறுசீரமைப்பு சட்டத்தை சமர்ப்பித்துள்ளது. அதற்குள் பல இலக்குகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் நாட்டின் மொத்த உற்பத்தி மற்றும் தேசிய உற்பத்தி ஐந்து சதவீதமாக காணப்பட வேண்டும். இதுவரையில் பொருளாதார வளர்ச்சி மறைப்பெருமானத்திலேயே காணப்படுகின்றது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பின்னர் எட்டு சதவீத வளர்ச்சியை நோக்கி நகர வேண்டிய தேவையும் உள்ளது. நாடு அபிவிருத்தி அடையும் போது பதினைந்து வருடங்களுக்கு எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். பல நாடுகள் அபிவிருத்தி கண்டுள்ளன. China, Vietnam, Malaysia, Thailand, Singapore, Bangladesh உள்ளிட்ட பல நாடுகளும் அபிவிருத்தியை நோக்கி செல்கின்றன. நாட்டின் தொழிலின்மை பிரச்சனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் ஐந்து சதவீதமாக மட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி நாற்பதுகளில் நாட்டின் ஏற்றுமதி பொருளாதாரம் காணப்பட வேண்டும். நாட்டின் முன்னேற்றத்திற்காக இதனை செய்ய முடியும் என இணக்கப்பாட்டை எட்ட வேண்டும். இந்த இணக்கப்பாடுகளையும் சட்டமாக்குவோம். எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த தலைவர் நாட்டை பொறுப்பேற்றாலும் அந்த இலக்குகளை நோக்கி நகர வேண்டியது அவசியமாகும். அதனால் பொருளாதாரத்தை சீர்படுத்துவதற்கான முதல் அடியை வைத்திருக்கின்றோம். அடுத்த இரண்டு மூன்று வருடங்களில் நாட்டின் இளையோருக்கு நல்ல நாடு குறித்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவோம். அதற்காக மக்களின் வருமானம் அதிகரிக்கப்பட வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்காக விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம். இன்று கிராமப்புற மக்களின் வருமானம் குறைவாக உள்ளது. நவீன விவசாயத்தின் மூலம் விவசாய ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி கிராமப்புற மக்களின் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். தனியார் துறையினரின் பங்களிப்புடன் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
දළ දේශීය නිෂ්පාදනය සියයට පහක වේගයෙන් වැඩි වෙන්න ඕනේ. මෙතෙක් කල් තිබුණ ඍණ ධන නෙමෙයි. විස්ස විසි හතෙන් පස්සේ ඊට වඩා වැඩි වෙන්න ඕනේ. රට සංවර්ධනය වෙනවා නම් අපි සියයට සතක් සියයට අටක වර්ධන වේගයෙන් අවුරුදු පහළොවක්වත් යන්න ඕනේ. නැත්තම් බේර මොකක් රටවල් ගියා එක. චීනය ගියා, චීනය ගියා විසි ගණන් වේගයෙන්. වියට්නාම්.
யாகில எக்கள பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் ஊசி மற்றும் மெல்டோல் மருந்து உற்பத்தி தொழிற்சாலை திறந்து வைக்கப்பட்டது. நிறுவனத்தின் பெயர் பலகையை திரைநீக்கம் செய்து வைத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பின்னர் தொழிற்சாலையை பார்வையிட்டார். நிகழ்வின் போது மெல்வா கூட்டு வியாபார தலைவர் பெரியசாமி பிள்ளை ஆனந்தராஜாவினால் ஜனாதிபதிக்கு நினைவு பரிசொன்றும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜித சேனாரட்ன, இஷாக் ரஹ்மான், தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க, முன்னாள் அமைச்சர் பேலிக்ஸ் பெரேரா, மெல்வா குழும தலைவர் பெரியசாமி பிள்ளை ஆனந்தராஜா, மெல்வா நிறுவனத்தின் பணிப்பாளர்களான அனுஃபர் சேகர், விகாஷன் முருகானந்தன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.